அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. முஆவியர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நற்பண்புகள். இறைவனுக்கு அஞ்சுவதிலும் இறை தூதருக்கு வழிபடுவதிலும் அமீர் முஆவியர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னிகரற்று விளங்கினார்கள். ஏசுகின்ற எதிராளிக்கு எதிராக ஏதும் பேசாமல் பொறுமையுடன் இருப்பார்கள். சகிப்புத்தன்மை மிக்கவர்கள். முஆவியர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட சாந்த குணம் கொண்டவரை தாம் கண்டதில்லை என கபீசா இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். பல சந்தர்ப்பங்களில் தம்மை ஏசுவோருக்கு அன்பளிப்புகளை வழங்கிவிட்டு கோபத்தை அடக்குவதில் எமக்கு ஏற்படும் இன்பம் வேறு எதிலும் கிடைப்பதில்லை என்பார்கள். அண்ணலாரின் மீதிருந்த அன்பின் பொருட்டால் அன்னாரின் முடி மற்றும் நகத்தை கூட பாதுகாப்புடன் வைத்திருந்தார்கள். தாம் மரணமடைந்ததும் அவற்றை தமது கண், காது, மூக்கு ஆகியவற்றில் வைத்து அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுமாறும் நபிகளாரின் போர்வையால் தமக்கு கஃனிடுமாறும் அறிவுறுத்தி இருந்தார்கள். அண்ணலாருக்கு வழிபடுவதில் தீவிரமானவர்கள். அல்லாஹ் முஸ்லிம்களின் தலைவராக ஒருவரை நியமித்து அவர் தமக்கும் மக்களுக்கும் இடையில் திரையிட்டு தடை ஏற்படுத்தி கொண்டால் அல்லாஹும் தனக்கும் அந்த தலைவருக்கும் இடையில் திரை ஏற்படுத்தி கொள்வான் என்று அண்ணலார் கூறியதை அபு மரியம் அஜ்தி என்பவர் தெரிய தெரியப்படுத்தியதும் மக்களின் குறைகளை கண்டறிந்து தமக்கு தெரிவிப்பதற்காக ஒரு பிரதிநிதியை நியமித்தார்கள். திமிஸ்க் நகர தெருக்களில் ஓட்டு போட்ட ஒட்டு போட்ட ஓன்னு போட்டு ஒட்டு போட்ட சட்டையை அணிந்து வலம் வருவார்கள். திமிஸ்க் நகர் தெருக்களில் முஆவியர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டு போட்ட சட்டையை அணிந்து வலம் வருவார்கள். அதே ஆடையுடன் ஜாமியா மஸ்ஜிதில் தொழுகை நடத்துவார்கள். அந்த அளவுக்கு எளிமையானவர். ஆக இந்த ஞான கதிரவன் ஹிஜ்ரி அறுபதாம் ஆண்டு ரஜப் இருபதாம் நாள் திமிஸ்க் நகரில் அஸ்தமித்தது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். வானத்தின் வண்ணங்கள். அல்லாஹ் தஆலா வானத்தை படைத்து நான்கு வண்ணங்களால் அதை அழகுபடுத்தினான். ஆனால் இந்த வண்ணங்களில் ஒன்று மிகைத்து மற்றொன்று குறைந்தால் மூன்றாவதாக ஒரு வண்ணம் தோன்றும். இவ்வாறு ஏற்படும் மாற்றங்களால் சில பொழுது நீலமாக, மஞ்சளாக, சிவப்பாக, இன்னும் பல வகை வண்ணங்கள் தாமாக தோன்றி அழகாக காட்சியளிக்கின்றது. மேலும் இந்த வானில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகியவை அவற்றுக்கான இடத்தில் சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த தடங்களோ வர்ணஜால கஜானாவோ நமக்கு புலப்படுவதில்லை. என்றாலும் இவை இயங்குகின்ற திண்ணமாக இவை அல்லாஹ்வின் ஆற்றலே ஆகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜும்மா பாங்குக்கு பின் அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்டோரே, ஜும்மா நாளன்று தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிவாசலுக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும் என சூரா ஜும்மாவில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்தின் விளக்கமாவது, ஜும்மா பாங்கை கேட்டவுடன் ஜும்மாவுக்காக தயாராவதும் இதர உலக காரியங்களை விடுவதும் அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தஹஜத்தின் சுன்னத்தான நேரம். அஸ்வத் அலி அல்லாஹ் அவர்கள் தெரிவித்ததாவது, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு நேர வணக்கம் பற்றி அன்னை ஐஷா அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களிடம் நான் வினவினேன். அதற்கு அவர்கள், நபி அவர்கள் இரவின் முற்பகுதியில் உறங்கி இறுதி பகுதியில் கண்விழித்து தொழுவார்கள். பிறகு படுக்கையில் சிறிது நேரம் படுத்திருந்து விட்டு பாங்கு சொன்னதும் எழுந்து தேவையிருப்பேன் குளிப்பார்கள், இல்லையெனில் ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்வார்கள் என பதிலளித்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, இறைவழியில் செலவு செய்தல். இறைவழியில் செலவு செய்பவருக்கு எழுநூறு மடங்கு நன்மை கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அழிவை தருபவை. அழிவை தரும் ஏழு விஷயங்களை தவிர்த்திருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது அவை யாவை என சஹாபாக்கள் கேட்டார்கள். ஒன்றாவது இறைவனுக்கு இணை வைத்தல், இரண்டாவது சூனியம் செய்தல், மூன்றாவது அநீதமாக கொலை செய்தல், நாலாவது வட்டி பொருளை சாப்பிடுதல், ஐந்தாவது அனாதையின் பொருளை சாப்பிடுதல், ஆறாவது இஸ்லாமிய அறப்போரில் புறமுதுகிட்டு ஓடுதல், ஏழாவது பத்தினி பெண்களை அவதூறு சொல்லுதல். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. அல்லாஹ்விடம் உலகின் மதிப்பு. ஒரு ஈயன் இறக்கி அளவாவது உலகத்தை அல்லாஹ் மதித்திருந்தால் எந்த காஃபிரையும் ஒரு மிடறு தண்ணீரை கூட குடிப்பதற்கு அல்லாஹ் அனுமதிருக்க அனுமதி தந்திருக்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. உயர்ந்த மாளிகை. அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களை ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனப்பதியில் உள்ள உயர்ந்த மாளிகைகளில் நிச்சயமாக நாம் அமர்த்துவோம், அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என சூரா அன்கபூத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். வெயிலில் உட்காருவதின் பாதிப்புகள். வெயிலில் அமர்வதை தவிர்த்திடுங்கள், ஏனென்றால் அதனால் ஆடைகள் அழுக்கடைந்து உடலில் துர்வாடை வீசும், மேலும் அடங்கியுள்ள நோய்கள் மேலெழும்பி வரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள், நீங்கள் அறிந்து கொண்டே உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றிலும் மோசம் செய்யாதீர்கள் என சூரா அன்ஃபாலிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை நமக்கு கூறினானோ அதன்படி நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலே நம் ஸல்லல்லாஹு அவருடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைர். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.